ஜி மாரியம்மாள், உதவி பேராசிரியராக தமிழ்துறை சுயநிதி பிரிவில் வேளாளர் மகளிர் கல்லூரி தன்னாட்சி அங்கே பணிபுரிஞ்சிட்டு வரேன். நான் இன்றைக்கி பாடத்துக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வு, இலக்கியம் அப்படிங்கிறத வந்து இலக்கு கூட்டல் இயம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இலக்கு அப்படின்னா குறிக்கோள், குறிக்கோளை எடுத்து சொல்லுதல். திறனாய்வு அப்படிங்கிறது திறன் கூட்டல் ஆய்வு. இலக்கியத்தில் உள்ள திறன்களை ஆய்வு பண்ணுறது இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வு என்பது இலக்கியத்தினுடைய வடிவம், மொழிவளம், உத்தி, உத்திகளினுடைய உயர்வு, உண்மை, அழகு, கற்பனை, பொருள் போன்றவற்றை போன்றவற்றை கண்டறிந்து ஆய்வது. இப்போ இலக்கிய தோன் இலக்கிய திறனாய்வு தோன்றிய மொழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆங்கில மொழி, ரஷ்ய மொழி, ஜெர்மன் மொழி, பிரெஞ்சு மொழி, இத்தாலிய மொழி. இங்கே தான் வந்து இலக்கிய திறனாய்வு வந்து அதிகமாக தோன்றி வளர்ந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் திறனாய்வுடைய காலம், பொற்காலம் அப்படின்னு வந்து திறனாய்வினுடைய காலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இருபதாம் நூற்றாண்டு என்ன சொல்கிறோம்னா திறனாய்வினுடைய பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ திறனாய்வினுடைய வகைகளை வந்து பத்து வகையாக பிரிக்கிறோம். முதல் திறனாய்வு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படைப்பு வழி திறனாய்வு, இரண்டாவது மரபு வழி திறனாய்வு, மூன்றாவது விதிமுறை திறனாய்வு, நான்கு முருகியல் திறனாய்வு, ஐந்து விளக்கமுறை திறனாய்வு, ஆறு மதிப்பீட்டு முறை திறனாய்வு, ஏழு வரலாற்று முறை திறனாய்வு, எட்டு மூலப்பாட திறனாய்வு, ஒன்பது வாழ்க்கை வரலாற்று வழி திறனாய்வு, பத்து ஒப்பீட்டு முறை திறனாய்வு. இப்படி பத்து வகைகளாக நம்ம திறனாய்வுகளை பிரிக்கிறோம். இப்போ ஆய்வு மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு திறனாய்வு முக்கியம். அதனால வந்து திறனாய்வு ஆய்வு மேற்கொள்ளக்கூடியவங்க இந்த வகையான திறனாய்வுகளை பயன்படுத்தி தான் ஆய்வுகளை மேற்கொள்ள முடியும். இப்போ படைப்பு வழி திறனாய்வு படைப்பு வழி திறனாய்வு அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா இதை ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இண்டக்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து நல்ல பெஸ்ட்டாக சிறப்பாக ஆய்வு செய்யக்கூடியவங்களுக்கு வழிமுறைகளை வகுத்து கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படைப்பு வழி திறனாய்வு. இது என்ன அப்படின்னா ஒரு கலைஞர், ஒரு ஆய்வா ஒரு படைப்பாளி அவங்களுடைய படைப்பு அடிப்படை அமைப்பை கொண்டு ஆராயணும் அப்படின்னு வந்து இந்த படைப்பு வழி திறனாய்வு வந்து சொல்லுது. அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மரபு வழி திறனாய்வு. இந்த மரபு வழி திறனாய்வு வந்து என்ன சொல்றாங்கன்னா நலம் பாராட்டும் திறனாய்வு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இலக்கியத்தினுடைய மரபு கொள்கையை அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஆய்வு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து எப்படி அப்படின்னு சொன்னா ஆஹ் இலக்கிய மரபுகளையும் கொள்கைகளையும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஒரு படைப்பை ஆராய்வது தான் மரபு வழி திறனாய்வு அப்படின்னு வந்து சொல்றோம். உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னா நன்னூலோட நன்னூலையும் தண்டியையும் வச்சுட்டு இதுல வந்து மரபு வழி கொள்கை இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்றது தான் மரபு வழி திறனாய்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா விதிமுறை திறனாய்வு. இந்த விதிமுறை திறனாய்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல லெஜிஸ்லேட்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஏனைய திறனாய்வுகளை விட காலத்தால் முந்தியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறை திறனாய்வு. இதை வந்து என்னன்னா சி எல் சாக்னி அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா பழங்கால கிரேக்கர்கள்ட்ட வந்து தோன்றுச்சு இந்த வகையான திறனாய்வு, மறுமலர்ச்சி காலத்துல வந்து இங்கிலாந்துல பரவுச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு.
ஹாரஸ் என்பவர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவரோட இந்த ஹாரஸ் என்பவரால் தான் வந்து இந்த விதிமுறை திறனாய்வு வந்து அதிகமா போற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எலிசபெத் காலத்துல வந்து இங்கிலாந்துல பரவலாக விளங்குச்சு இந்த வகையான திறனாய்வு. இதுல வந்து என்னன்னா இலக்கிய படைப்பிலேயே வந்து சில விதிகளை பொருத்தி பார்க்கறது தான் இந்த விதிமுறை திறனாய்வு. எடுத்துக்காட்டா சொன்னோம் அப்படின்னு சொன்னா, உதாரணமா சொன்னோம் அப்படின்னு சொன்னா, சரஸ்வதி வேணுகோபால் அவங்க எழுதின குறமும் குறவஞ்சியும் அப்படிங்கிற ஒரு நூலு. அந்த நூல்ல வந்து என்னன்னா குறவஞ்சிக்குரிய இலக்கணம் பொருந்தி இருக்கிறா இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பாக்குறது தான் இந்த விதிமுறை திறனாய்வு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முருகியல் திறனாய்வு. இந்த முருகியல் திறனாய்வு வந்து ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா தியரட்டிக்கல் கிரிட்டிசிசம் அப்படிங்கிறாங்க. இது வந்து தத்துவ கண்ணோட்டத்தை விட்டுட்டு அழகு தன்மையில் ஆய்வது, அதாவது ஒரு படைப்புல வந்து அழகு எவ்வளவு இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வது தான் இந்த முருகியல் திறனாய்வு. இது வந்து பதினாறாம் நூற்றாண்டுல வந்து ரிச்சர்ட்ஸ் வில்ஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து ரொம்ப பிரபலமா விரித்துரைக்கப்பட்டுச்சு. பதினேழாம் நூற்றாண்டுல ட்ரைடன் மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டுல அடிசன் அப்படிங்கிறவங்களால இது பின்பற்றப்பட்டுச்சு. ஒரு கா ஒரு இலக்கியத்துல வந்து அழகுகளை பற்றி மட்டும் பார்ப்ப பார்ப்பதுதான் அழகியல் திறனாய்வு. உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கோதண்டபாணி அவங்களுடைய நெடுநல் வாடையை வந்து மறைமலை அடிகளுடைய முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியோட பொருத்தி பார்க்கறது, அதுல இருக்கக்கூடிய அழகு தன்மையை எடுத்து சொல்லக்கூடியதுதான் முருகியல் திறனாய்வு. இந்த கோல்ட்ரிச் அப்படிங்கிறவர் வந்து இதுல வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல முருகியல் துறையில வந்து ஒரு மாபெரும் முன்னோடியா திகழ்ந்தாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஹ் ஐ ஐ ஏ ரிச்சர்ட்ஸ் என்பவர் வந்து முருகியல் திறனாய்வு பற்றி பல படியாக பெருக்கி வளர செஞ்சது யாருன்னா இந்த ஐ ஏ ரிச்சர்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து விளக்கமுறை திறனாய்வு. விளக்கமுறை திறனாய்வு வந்து இதை ஆங்கிலத்துல வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த இன்றைய ஆராய்ச்சி செய்வதற்கு இந்த வகை திறனாய்வு தான் அதிகமாக பின்பற்றப்பட்டு வருகிறது அப்படின்னு. இப்போ திருக்குறளை வந்து இந்த வகையில தான் வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா, தமிழ்நாடு போன்ற நாடுகளில் வந்து நாடுகளில் வந்து இந்த வகை திறனாய்வு அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சி எல் சாக்னி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, படிக்கக்கூடியவங்க, ஒரு படைப்பை நுகலக்கூடியவங்க, பயில்வருடைய ரசிகத்தன்மையினுடைய எல்லைகளை விரிவுபடுத்துறது தான் தலையாய நோக்கம் அப்படின்னு வந்து சொல்றாரு விளக்கமுறை திறனாய்வுல. ஆங்கில இலக்கிய ஆய்வாளர் ட்ரைடன் வந்து என்ன சொல்றாருன்னா, விளக்கமுறையினுடைய தன் விளக்கமுறையினுடைய தந்தை அப்படின்னு சொல்லி போற்றப்படுறாரு. அடுத்தது மதிப்பீட்டு முறை திறனாய்வு. இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு வந்து ஆங்கிலத்துல வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா எவால்வேட்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்றோம். இது வந்து தொல்காப்பியம் காலம் முதல் இன்று வரை தமிழ்ல இருக்கக்கூடிய அங்கத இலக்கியங்கள்ல மிக சுவையானது எது அப்படின்னு சொல்லி அந்த அதை வந்து மதிப்பீடு செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தொல்காப்பியர் காலம் முதல் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்ல எழுந்த எழுந்துள்ள அங்கத இலக்கியங்களே வந்து மிக சுவையானது எது அப்படின்னு பார்த்தோம்னா மருமக்கள் வழி மான்மியம் தான். இதை வந்து மதிப்பீட்டு முறை திறனாய்வு அப்படின்னு வந்து சொல்றோம். இது மட்டும் இல்லை, ஆஹ் பாரதியார் போல், கம்பனை போல், ஆஹ் வள்ளுவனை போல், இளங்கோவை போல் இவ்வுலகில் யாங்கனும் கண்டதில்லை, இந்த மாதிரி சொல்றதும் ஒருத்தர் மதிப்பிடுறது, அதை வந்து மதிப்பீட்டு முறை திறனாய்வு.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வரலாற்று முறை திறனாய்வு. இந்த வரலாற்று முறை திறனாய்வில் வந்து இதை வந்து ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வரலாறு ரீதியாக திறனாய்வு பண்ணுறது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வரலாற்று துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆர்கியாலஜியை வந்து சொல்லலாம். இது வந்து சமுதாயத்தை ஆய்வு பண்ணுறது, அரசியல், பொருளாதார கண்ணோட்டத்தோடு தான் இந்த வரலாற்று முறை திறனாய்வை வந்து அணுகுவாங்க. இந்த இலக்கிய ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எடுத்துக்காட்டாக கவிஞர்கள் வந்து புலவை சார் புலவரை சார்ந்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு அரு வரலாற்று முறையில் வந்து அணுகி பார்க்கிறது தான் இந்த வரலாற்று முறை திறனாய்வு. அடுத்தது மூலபாட திறனாய்வு. இந்த மூலபாட திறனாய்வை வந்து ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டெக்ஸ்சுவல் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இலக்கியம் வந்து நல்லா நன்றாக இருக்கிறதா அல்லது இல்லையா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணுறது தான் மூலபாட திறனாய்வு. மூல நூல் ஒன்றை எடுத்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு நம்ம இப்பொழுது நூல்களை திறனாய்வு பண்ணுறது தான் மூலபாட திறனாய்வு. எடுத்துக்காட்டா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புறநானூறு அப்படிங்கிற அழகியல் சிந்தனை கருவூலம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தோன்றுச்சு. அதை வந்து பிசிராந்தையார் பாடிய பாடல் வந்து ஒரு பாடல் இருக்குது, மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதில் மாண்ட என்பதற்கு இன்றைய பேச்சு வழக்குப்படி என்ன அப்படின்னு சொன்னால் இறந்து போன அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஆனால் அந்த மாண்டை அப்படிங்கிறதுக்கு வந்து என்னன்னா தலைமை சார்ந்த அப்படின்னு ஒரு பொருளும் இருக்குது, மாண்புடைய அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. இது போல வேறு சொற்கள் இருந்தால் அவற்றினுடைய பொ பொருளையும் தெளிவுபடுத்தணும். அப்போ மூல நூலில் சொல்லக்கூடிய ஒரு சொல்லுக்கு இன்றைய ஆய்வாளர்கள் வேறு ஒரு சொல்லு இருந்தாலும் அதை தெளிவுபடுத்தி சொல்லக்கூடியது தான் மூலபாட திறனாய்வு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வரலாற்று திறனாய்வு. ஒரு குறிப்பிட்ட இந்த இதை வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் பயோகிராஃபிக்கல் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஒரு ஆசிரியனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வரலாற்றை கொண்டு அவருடைய படைப்புகளை ஆய்வது தான் வர் வாழ்க்கை வரலாற்று திறனாய்வு. ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கிய ஆசிரியருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி அறிந்து கொள்ளாமலேயே அவருடைய படிப்பை வந்து படைப்புகளை வந்து ஒருவர் படிக்கிறாரு, நுகர்றாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சில பகுதிகளை வந்து அவர் படிக்கும் போதே அந்த பகுதிகளுக்கும் ஆசிரியருடைய வாழ்க்கை வரலாற்றுக்கும் தொடர்பு இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து அவங்க கிட்ட ஏற்படுது. அப்படி வாழ்க்கை வரலாறு இருந்தால் அதையும் படிக்கிறாங்க. படித்ததுக்கு அப்புறம் அந்த ஐயம் நீங்கி தெளிவடைகிறாங்க. இப்போ பார்த்தோம்னா வள்ளலார் அருட்பிரகாச ராமலிங்க அடிகள் வந்து வள்ளலார் அவங்களுடைய தந்தை இறந்ததுக்கு அப்புறம் ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து கந்தக்கோட்டம், திருவொற்றியூர் அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பாமாலையெல்லாம் பாடியிருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வச்சு அவர்களுடைய படைப்புகளை ஆய்வு பண்றது. அதாவது ஒரு படைப்பாளியின் முன்னாடி தொடக்க கால வாழ்க்கை வரலாற்றினுடைய அகச்சான்றுகளோடு நூலின் கருத்துக்களை தெளிவுபடுத்துவது. இப்போ எடுத்துக்காட்டா செல்வகேசவராயர், ஆஹ் திருவள்ளுவர், கம்பர் இவங்களுடைய வாழ்க்கை வரலாற்று தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய நூல்களை ஆய்வு பண்றது தான் வாழ்க்கை வரலாற்று திறனாய்வு.
ஒரு இலக்கிய ஆசிரியருடைய அவருடைய இலக்கியத்தையும் தொடர்புபடுத்தி பார்ப்பது தான் வாழ்க்கை வரலாற்று திறனாய்வு அப்படின்னு வந்து சொல்றோம். அடுத்தது ஒப்பீட்டு முறை திறனாய்வு. இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து கம்பேரட்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஒரு மொழியில் எழுந்த இலக்கியங்களையோ வெவ்வேறு மொழியில் எழுந்த இலக்கியங்களையோ ஒப்பிட்டு காண்பது தான் கம்பேரட்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஆஹ் ஒப்பீடு வந்து ஒப்பு இலக்கியமாக கூட மாறும். ஒப்பீடு வந்து ஒப்பு இலக்கியமாக கூட மாறும். ஆஹ் திறனாய்வு இலக்கியத்தினுடைய தாக்கத்தினாலதான் அந்த ஒப்பீடு வந்து ஒப்பு இலக்கியமாக மாறுது. கம்பேரட்டிவ் அப்படிங்கிற சொல்ல வந்து முதன் முதல்ல ஷேக்ஸ்பியர் தான் வந்து ஷேக்ஸ்பியர் ஃபோர்த் அப்படிங்கிற ஒரு நாடகத்துல வந்து முதன் முதல்ல பயன்படுத்துறாரு. ஒன்றை சரியாக புரிந்து கொள்வதற்கு வந்து ஒப்பீடு வந்து பயன்படுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஒண்ணுல இருந்து ஒன்றை வேறொன்றை ஆஹ் வேறுபடுத்தி காட்டுவதற்கும் இந்த ஒப்பீடு பயன்படுகிறது. ஆச்சரியம் ஆச்சரியம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் என்ன சொல்லுவோம்னா சொர்க்கம் போல இருக்கு இப்படி எல்லாம் சொல்லுவோம். வறண்ட இடத்த வந்து பாலைவனம் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். மனுஷனை வந்து கல் நெஞ்சக்காரன் அப்படின்லாம் வந்து சொல்லுவோம். குடும்ப பெண்ணை வந்து மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்படியெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதுதான் ஒப்பீட்டு முறை திறனாய்வு. ஆஹ் ஒரே மொழியில் இருந்த இலக்கியங்களையோ வேறு மொழியில ஆஹ் எழுந்த இலக்கியங்களையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம்னு வந்து பார்த்தோம். ஒப்பிட்டு ஆய்வு செய்வது என்ன அப்படின்னு சொன்னா பாரதியும் கம்பனும் சமகாலத்தவர்கள், ஆஹ் புகழேந்தி புலவர், இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இக்கால ஔவையார், இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. இவங்களுடைய நூல்களை ஒரே சமகாலத்தில் தோன்றிய நூல்களை ஒப்பிட்டு பார்ப்பதை வந்து ஒப்பீட்டு முறை திறனாய்வு நம்ம அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். ஆஹ் ஒரே காலகட்டத்தில் தோன்றிய நூல்களை ஒப்பிட்டு பார்ப்பது. எடுத்துக்காட்டு பாரதி, கவிமணி இவங்களுடைய குழந்தை பாடல்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கறது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒப்பிட்டு பார்க்கறது மட்டும் இல்லாம அவங்களுடைய சிறப்பு தன்மை என்ன அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். ஆதி மனுஷனுக்கு என்னைக்கு எண்ணம் தோன்றுச்சோ அன்னைக்கே வந்து ஒப்பிலக்கியமும் தோன்றுச்சுன்னு சொல்லலாம். அன்னைக்கு ஆதி மனுஷனுக்கு ஆஹ் எண்ணம் எப்பொழுது தோன்றியதோ அப்போதே ஒப்பிலக்கியமும் தோன்றுச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. யாரு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ்னெட் அப்படிங்கிறவர் வந்து சொல்றாரு. ஒப்பீடு செய்வது ஏதாவது பொதுத்தன்மை அடிப்படையிலையும் ஒப்பீடு செய்ய வேண்டும். எடுத்துக்காட்டா புதுமை பித்தன் ஜெயகாந்தன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்கி ஜெயகாந்தன் ஒப்பிட முடியாது. ஆனா புதுமை பித்தன் ஜெயகாந்தன் ஒப்பிடலாம். ஆஹ் மாங்கனி இது வந்து பொதுத்தன்மை உடையது. கிளிமூக்குங்கிறது வே வேற்றுமை. அப்போ மாங்கனியையும் அந்த கிளிமூக்கு மாங்காய் இவ இது ரெண்டையும் என்ன செய்யலாம்னா ஒப்பிட்டு பார்க்கலாம். எடு உதாரணமா இன்னும் உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சமகாலத்தவர். சமகாலத்தவர் யாருன்னா கவிமணி பாரதி பாடல்களை ஒப்பிடுதல். பல்வகை மொழிகள் நிறைந்த இந்திய நாட்டுல இலக்கிய கலையின் வாயிலாக தேசிய உணர்வை பரப்புவதற்கு இந்த ஒப்பீட்டு முறை திறனாய்வு மிகவும் பயன்படுகிறது. இன்றைய ஆய்வாளர்களுக்கும் இந்த திறனாய்வு இலக்கிய திறனாய்வு வந்து மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடத்தின் மூலம் நம்ம அறிந்து கொண்டோம். நன்றி.